அவர் அந்த பெண் காவலரை பத்தி பேசியிருக்காரு, ஓகே. பட் இருந்தாலும் பத்திரிகையாளர்கள் சுதந்திரம் அங்க பறிக்கப்படுது.
நீ ஒரு பொண்ணா இருந்து இந்த கேள்வி, அதாவது இதுல எங்க வந்துச்சு பத்திரிக்கை சுதந்திரம்?
சட்டத்துல மட்டும் தானே கைது பண்ண, அவர் மேல ஒரு கஞ்சா கேஸ் போட்டு.
இங்க பாரு, கோர்ட்ல வந்து இவர் நான் கஞ்சா வச்சிருக்கல, எனக்கு அந்த பழக்கம் இல்லைன்னு அவரு சொல்லட்டும்.
சரி, கடன்
அதுக்குள்ள ஏன் எல்லாம் துடிக்கிறீங்க? என்ன உங்களுக்கு அப்படி என்ன அந்த சங்கர் மேல பிரியம்?
சங்கர் மேல பிரியம் இல்ல சார், அவரை வந்து அடிச்சிருக்காங்க, துன்புறுத்தி இருக்காங்க ஜெயில.
அப்புறம் இந்த பாரு, இதெல்லாம் தப்பா பேசக்கூடாது.
அவர் வக்கீலே வந்து பிரஸ்
வக்கீல களவாணி பையன், அவன் களவாணித்தனம் பேசுனான்னா அதை நீ எங்கிட்ட கேட்கிறியாமா? மனிதன் மனிதனா இருக்கணும்டா.
நீங்கள் சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இருக்கு.
அப்படியா? எந்த சாத்தான்?
இந்த சாத்தான் தான் ஜெயிலில் அக்யூஸ்ட் அடிக்கிறதே இல்லையா?
அக்யூஸ்ட்னா எந்த மாதிரி அக்யூஸ்ட?
25 லாக்அப் டெத் மரணங்கள் இந்த 3 ஆண்டுகளில் நடைபெற்றிருக்கு.
அப்படிதான் சொன்னாங்க.
நீங்கள் சொல்லுங்கள் ஒன்றா, 8 கோடி பேர் இருக்கிறான், அதில் ஒரு 25 பேர் செத்தான். இது ஒரு கதையாயா? நாங்கள் கட்டிங் அறிமுகப்படுத்துகிறோன்னு சொன்னீங்க.
சொன்னோம், அது என்னத்துக்கு அலுப்பு தெரியாம வேலை பார்க்கலாம் அப்படின்னு தான் நின்றுக்கிட்டு இருக்கான் தம்பி. சரி, கொஞ்சம் காலுகை மரமரத்து போறதுக்கு ஒரு 2 அவுன்ஸ் போட்டுக்கிட்டு வேலையை பார்த்தான்னா அவன் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
2 அவுன்ஸ் போட்டு இன்னொரு 2 அவுன்ஸ் ஓணுன்னு போட்டு கீழே பத்துட்டான்னா அப்புறம் யார் கேமராவை ஆப்ரேட் பண்ணுறது?
அதுதான் அதுதான் அதைத்தான் சொல்றேன். அந்த 2 அவுன்ஸுங்கிறது அதோட நிற்கணும். இந்த மாதிரி பல்வேறு வேலைகள் நடக்கிற காரணத்தினால டிலே ஆகுது.
நடக்குது, ஓகே சார், நடக்குது. ஆனா மேயர் பிரியா வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொன்னதுதான் அங்க பிரச்சனை.
அம்மா வந்து சின்ன பொண்ணு, ஏதோ அறியாம தெரியாம
ஐயா சொல்லிட்டீங்கல்ல
சின்ன பொண்ணா இருக்கவங்க எப்படி சார் மேயர் ஆக
சொன்னது.
மேயர் ஆகிறதுக்கு
முடியும்?
மேயர் பாராட்டுங்க, இந்த வயசுல இந்த பொண்ணு மேயரா வந்துட்டாலேன்னு பாராட்டணும்.
ஒரு சின்ன பொண்ணுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சின்ன பொண்ணை போய் வண்டியில் தொங்க விட்டுன்னு போகலாமா? கீழே கீழே ஊந்துருந்தா என்ன ஆயிருக்கும் அந்த பிள்ளைக்கு?
நாங்களா தொங்கிட்டு போங்கன்னோம்.
பிறகு எப்படி தொங்குச்சு அது?
சோமசுந்தரம்னு ஒரு சீனியர் மேன், வயசான ஒரு சீனியர் மேன், அந்த அம்மா வண்டியில இவர் தொங்கிட்டு போறாரு.
வயசானவர் தொங்கினாரு, சரி இருக்கட்டும். இப்போ அதுக்காக அந்த தொங்கலுக்கும் இந்த தொங்கலுக்கும் சரியா?
அது அது வந்து தப்பு. அது
அப்போ ஒன்று பண்ணுங்க, இந்த வெண்டிங் மிஷின் மாதிரி கவர்மெண்ட்டே ஒன்று வச்சுருங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு டோக்கன் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, குடிக்கிறவனுக்கு அவன் அவன் போய் வாயை திறந்து ஒரு ஒரு அவுன்ஸ் குடிச்சிட்டு சரக்கு வெளியே வராது, எவனும் பிளாக்கில் விற்க மாட்டான், வாங்கி நிறையவும் குடிக்க மாட்டான்.
ஃபியூச்சர்ல கன்சிடர் பண்ணலாம்.
அதை வந்து 4ஆம் ஆண்டுல அதை வந்து திமுக அறிமுகப்படுத்தல இல்லையா சார்?
இல்லை, கன்சிடர் பண்ணலாம். நல்ல நல்ல திட்டம் தான் இது.
ஓகே சார். இப்ப நம்ம வந்து இவ்வளோ தூரம் பத்திரிகையாளர்கள் சுதந்திரம் நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம இவ்வளவு தூரம் கருத்து வந்து பகிர்ந்துக்கிறோம். ஆனா ஒரு பத்திரிகையாளர், ஒரு நான் சொல்லவே தேவையில்ல, யாருன்னு உங்களுக்கே தெரியும், savukku shankar அவர்கள் வந்து நிறைய திமுக பத்தி தான் அவர் வந்து விமர்சனங்களே வச்சிருக்காரு. சோ ஒரு பத்திரிகையாளரா அவர் ஒரு விமர்சனத்தை முன் வைக்கும் போது அவரை கைது செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா? அவர் அந்த பெண் காவலரை பத்தி பேசியிருக்காரு, ஓகே. பட் இருந்தாலும் பத்திரிகையாளர்கள் சுதந்திரம் அங்க பறிக்கப்படுது, திமுக ஆட்சியில இது பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன சொல்ல வரீங்க?
நீ ஒரு பொண்ணாக இருந்து இந்த கேள்வி, அதாவது இதுல எங்க வந்துச்சு பத்திரிகை சுதந்திரம்?
சார்,
இதுல எங்க வந்துச்சு பத்திரிகை சுதந்திரம்?
அதுதான் பெண் காவலரை அவதூறா பேசியிருக்க கூடாது, அதை எல்லாரும் சொல்றாங்க, பேசியிருக்க கூடாது.
அவரு அப்புறம் அப்புறம் அவ பேசுனவரை என்ன விட்டு வைக்கணுமா?
அந்த சட்டத்துல மட்டும் தானே கைது பண்ண, அவர் மேல ஒரு கஞ்சா கேஸ் போட்டு.
இங்க பாரு, கஞ்சா கேஸு போடலை, புனையப்படலை, இருந்தது. இங்க வழக்கு தொடுத்துருக்காங்க காவல்துறை. அது கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்ல வந்து இவர் நான் கஞ்சா வச்சிருக்கல, எனக்கு அந்த பழக்கம் இல்லைன்னு அவரு சொல்லட்டும்.
சரி, கடன்.
அதுக்குள்ள ஏன் எல்லாம் துடிக்கிறீங்க? என்ன உங்களுக்கு அப்படி என்ன அந்த சங்கர் மேல அவங்க பிரியம்?
சங்கர் மேல பிரியம் இல்ல சார்.
அப்புறம்
இப்ப அவரை வந்து அடிச்சிருக்காங்க, துன்புறுத்தி இருக்காங்க ஜெயில.
இந்த பாரு, இதெல்லாம் தப்பா பேசக்கூடாது.
அவர் வக்கீல வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு சார்.
ஏ வக்கீல களவாணி பையன், அவன் களவாணித்தனம் பேசுனான்னா அதை நீ எங்கிட்ட கேட்கிறியாமா? ஏமா நீதிமன்ற ஜுடிஷியரி கஸ்டடியில இருக்கான் சங்கர். ஜுடிஷியரி கஸ்டடியில இருக்கும்போது அந்த ஆளை அடிச்ச முடியுமா? 15 நாள் கழிச்சு திரும்ப கொண்டு கோர்ட்ல ஒப்படைக்கணும். எப்படி கூட்டிட்டு வந்தோமோ அப்படிதான் கொண்டு ஒப்படைக்கணும், புரியுதா? அதனால ஜுடிஷியரி கஸ்டடியில இருக்கோம்னா யாரையும் அதுவும் இதுல கொண்டு ஜெயில போய் அவனையெல்லாம் அடிக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க.
ஆனா
அது வந்து கஸ்டடி, போலீஸ் ஸ்டேஷன் கஸ்டடியில இருந்தா அவன்கிட்ட உண்மையை வரவழைக்கிறதுக்கு காவல்துறை ஏதாவது சில நேரங்கள்ல அடிக்கலாம், வைக்கலாம், ஏதாவது பண்ணலாம். இது வந்து அவன் ஜெயிலில் போய் ஜெயிலர் போய் பண்ணுவாரா? அவன் ஜெயிலருக்கு தான் அடிக்கிறதுக்கு வேலை கொடுத்துருக்கா? அப்படியெல்லாம் அவன் தப்பு பண்ணான்னா அங்கே வந்து ஜெயிலில் வந்து நாங்களும் ஜெயிலில் இருந்திருக்கோம், அவரும் இருந்திருக்கோம். ஏதாவது தப்பு நடக்கும்போது அவனுங்களை வந்து தப்பு பண்ணாதுன்னு எச்சரிக்கை பண்ணுவாங்க. மீண்டும் மீண்டும் அந்த தப்பு பண்ணும்போது அடிப்பாங்க. அதுக்காக கால்கையெல்லாம் ஒடிக்கிறாங்க. இது என்ன கொலை கேஸ்லயா போயிருக்காரு இந்த ஆளு?
சரி, savukku shankar
கொலை கேஸ்ல போல, இல்லை கொலை கேஸ்ல போல, இது அத்துமீறி பேசுனதுல போயிருக்காரு. அதுக்காக வந்து இப்படியெல்லாம் 100க்கு 100 அடிக்கவே மாட்டாங்கம்மா. அடிச்சிருந்தா இந்த ஆளு நான் savukku shankar பெட்டிஷன் போட்டு தானே போய் பார்த்துருக்கான். பெட்டிஷன் போட்டாக்க அவர் வந்து அனுமதி யார் கொடுக்கணும்? ஜெயிலர் தானே அனுமதி கொடுக்கணும். அப்படி அடிச்சிருந்தாங்கன்னா அவருக்கு உடம்பு முடியலப்பா, படுத்திருக்காரு, பார்க்க முடியாது போன்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா?
ஆமா சொல்லியிருக்காங்க.
அப்புறம் வந்து பார்க்குறாருல. இதெல்லாம் புனையப்பட்ட செய்திகளா தங்கம், நீங்க புரிஞ்சுக்கோங்க.
சரி சார்.
அதாவது என்னன்னா, இந்த வக்கீல்களுக்கெல்லாம் இவரும் வக்கீல் தான் சரிங்களா? இந்த வக்கீல்களுக்கு எல்லாமே கதை விட்டே பழக்கப்பட்டவங்க. அதனால அவங்க சொல்ற திரைக்கதை வசனம் எல்லாமே வந்து மக்களுக்கு வந்து ஆதரவு இல்லடா. முதல் முறை அந்த ஆளுக்கு ஆதரவு இருந்துச்சு. இந்த முறை கைது செய்யப்பட்ட போது ஊடகங்களும் பொதுமக்களும் ஆதரவு கொடுக்கல. பொதுமக்கள்கிட்ட இருந்து ஆதரவு எப்படி பெறலாம்? ஏன்னா அந்த ஆள் ஒரு கட்சி வேற ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கான். அதனால எப்படி பண்ணலாம், ஏது பண்ணலாம்?
அதுவும் உதயநிதிக்கு எதிராக தான் நிப்பேன்.
அது நிக்கட்டும்டா. அது வந்து ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் நிக்கட்டும். இவர் கூட நிக்கட்டும், நீ கூட நில்லு. ஸோ அதனால அதெல்லாம் வந்து ஜனநாயகம் கொடுத்த உரிமைகள், அதை தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. அவருடைய போச்சு, அவருடைய நடத்தைகள் இது மட்டும் இல்லை, பல எந்த வீடியோ அவர் வீடியோவை எடுத்து பாருங்க, எதுலையாவது மனித நேயத்தோட மனிதனா பேசியிருக்காரு. இப்ப நாங்க ரெண்டு பேருமே பேசுறோம், நாங்க ரெண்டு பேரும் ரெண்டா சத்தம் போடுறோம், இருந்தாலும் கூட ஒரு வரம்புக்குள்ளதான் நாங்க பேசுறோமே தவிர வரம்பு மீறி அவரோ நானும் பேசுறது இல்லை. அதுதான் முக்கியம். மனிதன் மனிதனா இருக்கணும்டா.
பா,
அதை விட்டு விட்டு அவரை வந்து நாங்க கஞ்சா கேஸ்ல போட்டோம், கத்திரிக்காய் கஞ்சா கேஸ்ல போட்டா காவல் நீதிமன்றம் இருக்குல்ல, நீதிமன்றம் பாத்துக்கிறோம்.
நீங்கள் சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இருக்குது.
அப்படியா? எந்த சாத்தான்?
இந்த சாத்தான் தான்.
இந்த சாத்தான் வேதம் ஓதவே ஓதாது. நான் எப்பயுமே உண்மையை தான் பேசுவேன்.
இப்போ நீங்கள் இவ்வளோ பழம் மாதிரி பேசுனீங்களே, அதுக்காக சொன்னேன்.
உண்மை இங்க பாருங்க, நான் உண்மையை தான் பேசுவேன். உண்மைக்கு புறம்பா நான் பேச மாட்டேன்.
இப்போ இங்கே பாருங்க
அங்க பாருங்க, அங்க வந்து அவங்க அந்த ரூம்ல எடுத்தாங்க வச்சாங்கங்கிறது நம்மளும் பார்க்கல. எல்லாம் செய்தியை வச்சுதான் நம்ம எல்லாருமே பேசுறோம்.
சரி
இதெல்லாம் நீதிமன்றத்துல போய் விசாரணையின் போதுதான் உண்மை தெரிய வரும்.
இருங்க. கடந்த ஆட்சி காலங்களில் தமிழ்நாட்டில் பல கஞ்சா கேஸ்கள் போடப்பட்டிருக்கு.
பல கஞ்சா கேஸ் யாரு? 2 கேஸு. ஒன்று வந்து ஜட்ஜுடைய மருமையன் பேர்ல ஒன்று போட்டாங்க, திருச்சியில மேடம் போட்டதாக சொன்னாங்க.
சரி சரி
அதே மாதிரி இன்னொன்று வந்து அந்த அவருடைய அந்த அம்மாவுடைய வளர்ப்பு மகன் பேர்லயே ஒரு கேஸை போட்டாங்கன்னு சொன்னாங்க.
சரி. அப்போ செரினான்னு ஒரு பொண்ணு, அது பேர்ல.
சரினா பேர்ல, அது என் வீட்டு பக்கத்து வீடு தான் மாதிரி இல்லை, அந்த பொண்ணு பேர்ல ஒரு வழக்கு போட்டாங்க.
சரி, அரசு போட்ட வழக்கு தானே அது?
அரசு போட்ட வழக்கா? அதான் அரசு தான், காவல்துறை தான் அது வந்து.
சரி, அதெல்லாம் உண்மையா?
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் உண்மையா பொய்யா?
ஏங்க உண்மையா இல்லையாங்க? அதை மட்டும் சொல்லுங்க.
அங்க செரினா மேல போட்ட வழக்கு என்னன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
இல்லை அதெல்லாம் நான் அதுக்குள்ள போகலை. உண்மையா பொய்யா?
அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது சார், நான் பார்க்கல.
ஓ, அப்போ அது தெரியாது. இப்போ திமுக சவுக்கான மேல போட்டது உண்மைன்னு தெரியும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ஏன்னா உங்ககிட்ட தான் கேட்டு தான் போட்டாங்களா?
எனக்கு தெரியாதுன்னு நான் தான் சொல்லி, நான் தான் நேர பார்க்கல.
அப்புறம் தெரியாதுன்னும் போது நீங்கள் எப்படி வந்து அவர் வச்சிருந்தாரு, பிடிச்சாரு, போனாரு, வந்தாரு?
நான் இங்க பாருங்க, அதெல்லாம் நீதிமன்றத்துல வரும்போது குறுக்கு கேள்வி கேட்பாங்க காவல்துறையை. எங்கப்பா எடுத்தீங்க, எப்படி எடுத்தீங்க, யார் இதுக்கு விட்னஸ் என்னன்னு பண்ணுவாங்க.
சரி, சங்கர் அடிக்கவே இல்லைன்றீங்க. நேற்று வந்து ஒரு கமிஷன் போயிருக்கு. ஒரு சீனியர் ஜட்ஜி, மருத்துவர்கள்லாம் போய் பார்த்து ஒரு அறிக்கையை நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்குல்ல,
அநேகமாக இன்னைக்கு அது குறித்து ஏதாவது ஒரு ஆர்டர் போடுவாங்க.
போடட்டும்.
போடுற வரைக்கும் கம்முன்னு இருங்களேன். ஏன் நீங்கள் அடிக்கல அடிக்கலன்றீங்க?
நான் ஏங்க நான் என்ன கேட்கிறேன், அடிக்காத போது நாங்க அடிக்கலைன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் போனீங்களா கூட அந்த கமிஷனில் போனீங்களா?
எங்க ஏங்க ஜுடிஷியரி கஸ்டடியில இருக்கும்போது ஒரு குற்றவாளியை எப்படி அடிப்பாங்க? ஏங்க நானும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் தாங்க, என்ன பேசுறீங்க?
ஏங்க ஜுடிஷியல் கஸ்டடி இருங்க இருங்க. ஏங்க ஜெயிலில் அக்யூஸ்டுகள் அடிக்கிறதே இல்லையா?
அக்யூஸ்ட்னா எந்த மாதிரி அக்யூஸ்ட?
சார் போன வாரம் கூட லாக்அப் மரணம், லாக்அப் டெத் ஒண்ணு நடந்திருக்கு சார்.
எந்த மாதிரி அக்யூஸ்ட? ஏமா ஏமா லாக்அப் டெத்தெல்லாம் வந்து எப்படி நடக்குதுன்னா, அவன் வந்து திருடனுங்களா இருப்பாங்கம்மா.
இப்போ ஜுடிஷியல் கஸ்டடியில் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரோம்.
மேக்சிமம் திருடனுங்களுக்கு தான் லாக்அப்.
திருடனை கொண்டுலாமா?
திருடனை வந்து அடிச்சு எங்கடா ஒளிச்சு வச்சிருக்க, என்ன ஏதுன்னு கேட்பாங்க.
அடிக்கிறது வேற சார், உயிர் போற அளவுக்கு அடிக்கிறது வேற இல்ல
உயிர் போற அளவுக்கு அடிச்சிருக்க மாட்டாங்க. அவன் கம்பை ஓங்கின உடனே ஹார்ட் அட்டாக்ல இறந்து அடிச்சிருக்கவே மாட்டான்.
அடிச்சிருப்பாங்க, உயிர் போயிட்டு இருக்கோம்.
கம்பை எடுத்து ஓங்கின உடனே அவனுக்கு ஏற்கனவே பயத்துல ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருவான்.
பயத்தில்.
இது மாதிரி கேஸு லாக்அப்ல நிறைய நடக்கும்.
நீங்க என்ன முனைவர
ரெண்டு தான் வந்து லாக்அப்ல, மீதம் ஒன்று ஜெயிலில் நடந்தது, ஒன்று வந்து இதில் நடந்தது ஆஸ்பத்திரியில்.
எதுல 12 நாள்ல மே மாசத்துல.
அதாங்க 4ங்க, 12 நாள்ல 4 நடந்துச்சு. அந்த நாள்ல ஒன்று வந்து நீதிமன்ற இதுல ஆஸ்பத்திரியில, ஒன்று வந்து
சார். 12 4 உயிர் போயிருக்கு கம்மியா.
சாதாரணமாக சொல்கிறீங்க.
ஏமா பண்ண மொத்தமே இந்த நாங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே மொத்தம் ஒரு 1 ஏற்கனவே வந்த புதுசுல 1, இப்போ ஒரு 4 5 தான் லாக்அப் டெத்து.
ம் ம்
சும்மா லாக்அப் டெத்துன்னா அதான் ஆஸ்பத்திரியில் உயிர் போயிருக்கு, ஜெயிலில் உயிர் போயிருக்கு, காவல் நிலையத்தில் 2 பேரும் தான் செத்துருக்கான்.
ம்
காவல் நிலையத்தில் செத்தா தான் கணக்கில் எடுத்துக்க முடியும், புரிஞ்சுக்கோங்க. அதுவும் அது மருத்துவ பரிசோதனை இருக்குல்ல, டாக்டர் என்ன சர்டிஃபிகேட் பண்ணியிருக்காரு, இவர் வந்து மேசிவ் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிருக்கான்னு சொல்றான்.
ம்
சரிங்களா? ஒருத்தனுக்கு வந்து நரம்பு மண்டலம் நரம்பு வெடிச்சு இறந்துருக்கான். ஸோ அதனால இதெல்லாம் காவல்துறை தான் டாக்டர் சர்டிஃபிகேட்டை வச்சு பாருங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது.
நரம்பு ஏன் வெடிக்குது?
போஸ்ட்மார்ட்டம் வந்து அது ஏன் வெடிக்குதுன்னு என்னைய கேட்டா
ஏன் வெடிக்குது? என்ன காஸ் ஆஃப் டெத்துன்னா? ஹார்ட் அட்டாக்கு.
சார் இங்க பாருங்க, பயத்துல போலீஸ் நம்மளை அடிச்சுடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல.
ஏன் ஹார்ட் அட்டாக் வருது? ஏன் நரம்பு வெடிக்குது? ஆ ஓ, போலீஸ் அடிச்சிருவாங்க, அவங்க பயமுறுத்தல. அப்போ
போலீஸ் எங்க அவன் கம்ப தூக்கி அடிக்காமலா இருப்பான்?
ஆ ஏங்க கிட்டத்தட்ட நான் 25 லாக்அப் டெத் மரணங்கள் இந்த 3 ஆண்டுகளில் நடைபெற்றிருக்கு.
இதெல்லாம் என்னங்க இருக்கு? காவல்துறை வந்து அப்புறம் அப்படிதான் சொன்னாங்க.
நீங்கள் சொல்லுங்க ஒன்றா, 8 கோடி பேர் இருக்கிறான், அதில் ஒரு 25 பேர் செத்தான், இது ஒரு கதையாயா?
இல்ல நீங்க அப்படித்தானே சொல்லுவீங்க.
ஆ அப்படி சொல்லுங்க.
உங்களுக்கு பொழுது போலைன்னா அப்படித்தான் சொல்லுவீங்க.
ம்
இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லி சத்தம் பூரா என் சொந்தக்காரம்பிங்க.
ஏங்க பத்தியா குத்துது பார்த்தீங்களா? அதில் செத்த உள்ள முக்கால்வாசி பேர் எஸ்சி.
ஓ, இதை வந்து அதை வந்து ஜாதி பிரச்சனையாவும் அணுகுறாங்க அப்படி சொல்ல வரீங்களா
இல்ல இல்ல
இல்லை அப்படி இல்லைங்க.
சார்?
ஏங்க அதில் நீங்கள் விகிதாச்சார அடிப்படையாவது கொல்லணும்ல. செத்தவங்கள ஏன் முக்கால்வாசி பேர் நாங்களாவே இருக்கிறோம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
சொல்லவே கூடாது. அதுல எஸ்சி எஸ்டின்றதை
இல்லை அவர் நியாயப்படுத்துறாருல, அப்போ எல்லாரையும் சேர்த்து கொள்ளுங்கன்ற நான். ஏன் எங்களை மட்டும் கொள்றீங்க?
நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னேன். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
உண்மையாக அதுதான் டேட்டா. அந்த டேட்டா உங்களுக்கு தெரியுன்றதால தான் நான் எங்கன்னா அதை சொல்லிட்டு போகிறேன், நீங்கள் முன்கூட்டியே சொல்கிறீங்க. ஏங்க savukku shankar மீதுங்க வழக்கு போட்டது அந்த பெண்கள் சம்மந்தமாக அந்த காவல்துறை, அவரும் ஒரு எஸ்சி தான் பாவம்.
சார் ஆக்சுவலா என்னன்னா
அவரை பேசுனதை யாரும் வந்து சரிதான் யாரும் சொல்லலைங்க. எல்லார் வீட்லேயும் பெண்கள் இருக்கிறாங்க, எல்லா பெண்களும் ஆஃபீஸ் போகிறாங்கன்னா அப்படி இப்படி இருக்க தான் போகிறாங்கன்னு சொல்கிறது பொத்தாம் பொதுவாக பேசுறது மிகப்பெரிய தவறு.
தவறு, ரொம்பவே தவறு
அதை வந்து எல்லாரும் ஆதரித்தான். இவங்க அடுத்து கஞ்சா கேஸ் போட்டாங்க பாரு, எப்போ ஆரம்பிச்சிட்டானுங்கப்பா இவங்க வேறையா.
சார். இல்ல ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் 300 கிராம் அப்படின்னா போட்டாங்க. 300 கிராம்ல ஈஸியா பெயில் கிடைச்சிரும்ட்டு, அதுவும் யாருன்னா ஒரு டிரைவரும் உதவியாளரும். அடுத்து 3 கிலோ நாங்க இப்போ 5 கிலோ வரைக்கும் வந்திருக்கு. இப்போ கீழே எல்லாரும் என்ன சொல்ற கமெண்ட்ல பொதுமக்களே சொல்ற கமெண்ட் எடுத்துக்கோ என்ன சொன்னா, கஞ்சா எங்க இருந்து கிடைக்கும்? ஏன்னா அவரே வந்து தமிழகத்துல போதை கலாச்சாரம் அதிகமா இருக்குன்னா பேசுறாரு. அப்ப அவரே எப்படி கஞ்சாவை யூஸ் பண்ணுவாரு?
ஏமா குடிக்க கூடாது குடிக்க கூடாது.
இல்லை அது மட்டும் இல்லை, இருங்க.
வேதம் இவர் தானே சொன்னாரு, சாத்தான் வேதம் ஓதுன மாதிரி.
சாத்தான் வேதம்.
அதாவது விடிய விடிய கதை கேட்டு விடிஞ்ச உடனே சீதை ராமனுக்கு என்ன சித்தப்பாவான்னு கேட்குற கதையா எல்லா பேரும் குடிக்கிற ஆளுங்க தான். கஞ்சாவும் குடிப்பாங்க. இங்க பாருமா, ஒரு பழமொழி சொல்லுவாம்மா, ஒழுக்கமா இருக்கணும். ஆனா அந்த ஒழுக்கத்தை இருக்கவன் ஒரு கஞ்சா குடிச்சாலோ இல்லை ஒரு தண்ணி போட்டாலோ அவன் ஒழுக்கம் எல்லாம் நாசமா போயிடுமா.
சரி, அப்போ ஒழுக்கம் நாசமாவதற்கு அந்த சரக்கை ஏன் நீங்கள் விற்கிறீங்க? தண்ணி போட்டால் ஒழுக்கம் நாசமாயிடுதுன்றீங்களா?
நாங்க இந்த அம்மா மாதிரி ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா போட்டா தான் அது.
சரி சரி, அந்த அம்மா தான் போட்டாங்க. நீங்கள் ஒழுக்கத்தை காக்கிறவங்க எல்லாம் நிறுத்துங்க.
ஆமா. நாங்க நிறுத்துறதுக்கு முடியலையே, எங்களால முடியல.
ஏன்
சார் ஆக்சுவலா வாக்குறுதியில மதுவிலக்கு கொண்டு வரப்படும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் படிப்படியா மதுவிலக்கு கொண்டு வரோம்னாங்க.
படிப்படியா நிறைவேற்றுவோம்னு தான் சொல்லியிருக்கோமே தவிர,
எத்தனை படிங்க? ஏங்க
இதே கவர்மெண்ட் தான் சார் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் கொடுத்து ஏத்தி வித்தாங்க செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரா.
இங்க பாரு 10 ரூபாய் ஏற்றி விட்டோம், 50 ரூபாய் ஏற்றி விட்டோம், கோதுமை பீர் குடிக்க வச்சோம். இதெல்லாம் வந்து இந்த கதையெல்லாம் கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. அது மதுபான கடைங்கிறது வந்து அது முழுக்க முழுக்க அது வந்து பிஸ்னஸ், புரிஞ்சுக்கோங்க. அரசு நடத்தக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி அது. அது ஒரு தொழில் பண்ணுது. அந்த தொழில்ல முன்ன பின்ன எல்லாமே இருக்கும். அதை வந்து நீங்க விமர்சனம் பண்றதுக்கு யாரு நீங்க?
இல்லை இப்போ நீங்கள்
தொழில்ல இப்ப நீங்க ஒரு ஒன்று ரிலையன்ஸ்ல போய் நீங்க எதையாவது அவங்கள்ட்ட எழுத்து கேட்க முடியுமா சொல்லு?
ஏங்க
ரிலையன்ஸ்ல அவன் கேட்கறதான் விலை, நீங்க வாங்கினதான் பொருள். அதுலயும் எங்க வீட்டுல எல்லாம் என் மருமக எல்லாம் விலையை கேட்டே ஜாமான் வாங்குறதே இல்லை.
ஏங்க
எடுத்துக்கொண்டு போட வேண்டியதா அவன் பில்லை போட்டு இவ்வளவு ரூபா கொடுனாக்கா காடை தேய்ச்சிட்டு வந்துடுறாங்க.
இப்போ நீங்கள் ஏங்க
எங்க நாகரிகங்கிற பேர்வையில இவ்வளவு மோசமா நடக்குது இப்ப எல்லாமே.
இப்போ இந்த பஞ்சு மிட்டாய்க்கு தடை பண்ணாங்கல்ல, ஏங்க தடை பண்ணாங்க?
ஏன் தடை பண்ணாங்க?
அதாவது கேன்சர் வரக்கூடிய பொருட்களை கலக்குறாங்க, அதான் புற்றுநோய் வரக்கூடிய
உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற இன்கிரீடியன்ஸ் அதில் இருக்குன்னாங்க.
அந்த கலர் இருக்கு அதுல, அந்த கலர்ல இருக்கு.
இருக்கு இல்லை, உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வேதிப்பொருள் அதில் இருக்கு.
ஆமா ஆமா.
இதில் என்ன சத்து தானிக்கா இருக்கு சரக்குல?
எதுல சரக்கு வந்து சார் இங்க பாருங்க, அளவோட மது சாப்பிட்டா எந்த நோயும் வராது, இது போராது.
ஓ
ரெண்டாவது ஒன்றும் ஏற்படாது, இறப்பு ஏற்படாது. இவன் வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு தன்னுடைய நிலையை மறக்கிற அளவுக்கு குடிக்கிறானுங்கன்னா நான் என்ன செய்ய முடியும்?
ஏங்க காலையில் வேலைக்கு போகும்போதே ஒரு கட்டிங் போட்டு போங்கப்பா அப்படின்னு நாங்கள் கட்டிங் அறிமுகப்படுத்துகிறோன்னு சொன்னீங்க.
சொன்னோம், அது என்னத்துக்கு அலுப்பு தெரியாம வேலை பார்க்கலாம் அப்படின்னு தான் நின்றுக்கிட்டு இருக்கான் தம்பி. சரி கொஞ்சம் காலுகை மரமரத்து போறதுக்கு ஒரு 2 அவுன்ஸ் போட்டுக்கிட்டு வேலையை பார்த்தான்னா அவன் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
2 அவுன்ஸ் போட்டு இன்னொரு 2 அவுன்ஸ் 1 போட்டு கீழே பத்துட்டான்னா அப்புறம் யார் கேமராவை ஆப்ரேட் பண்ணுறது?
அதுதான் அதுதான் அதைத்தான் சொல்றேன். அந்த 2 அவுன்ஸுங்கிறது அதோட நிக்கணும். அதுக்கு மேல போனாதான் விஷமா மாறுது அது. நீங்க புரிஞ்சுக்கோங்க.
அப்போ ஒன்று பண்ணுங்க நீங்கள், அப்போ ஒன்று பண்ணுங்க, இந்த வெண்டிங் மிஷின் மாதிரி கவர்மெண்ட்டே ஒன்று வச்சுருங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு டோக்கன் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, குடிக்கிறவனுக்கு அவன் அவன் போய் வாயை திறந்து ஒரு ஒரு அவுன்ஸ் குடிச்சிட்டு போயிடுவான். சரக்கு வெளியே வராது, எவனும் பிளாக்ல விற்க மாட்டான், வாங்கி நிறையவும் குடிக்க மாட்டான். அவன் அவன் நேரடியாக வாயை தரடா ஊத்துறேன்டா போடா, அடுத்து நீ நாளைக்கு தாண்டா வரணும் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை அறிமுகம் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும்.
சொல்ற சிஸ்டம் நல்லா இருக்கு. ஃபியூச்சர்ல கன்சிடர் பண்ணலாம்.
அத வந்து 4ஆம் ஆண்டுல அதை வந்து திமுக அறிமுகப்படுத்தல இல்லையா சார்?
இல்ல கன்சிடர் பண்ணலாம். நல்ல நல்ல திட்டம் தான் இது.
ஓகே சார். இப்ப நீங்க சொல்லுங்க, தமிழகத்துல இந்த 3 ஆண்டுகள்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரூமுக்குள்ளே பேசிக்கலாங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றி. வெளியில் போய் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இல்லை நல்லா இருக்குதுன்னு கூட பேச முடியாது. ஏய் ஏயா அப்படி இருக்கிற, ஏயா அப்படி பச்சையாக புழுவுற, இதோ பாரியா பக்கத்தில் ஒரு கொலை நடந்தது, இங்கே பாரியா கஞ்சா வித்ததை காட்டி கொடுத்தவனை கொலை பண்ணுறாங்க, இங்கே பாரியா அங்கே ரேப் நடக்குது, இங்கே பாரியா கொலை நடக்குது, இங்கே பாரியா ஊரில் வந்து தண்ணி தொட்டியில் மலத்தை கலந்துட்டான், இங்கே பாரியா மூத்திரத்தை பைய வச்சுட்டான், இங்கே பாரியா கொன்னுட்டான், இங்கே பாரியா ஐயோ திருவிழாவில் பாரியா அடிதடி பாரியா, அவனுக்கு மண்டை உடையுதியா, கடையை கொளுத்துறான், கோயிலுக்கு சீலை வைக்கிறான், அப்படின்னு ஜனங்க சொல்லுவாங்க. சட்ட ஒழுங்கை பற்றி இவங்ககிட்ட நம்ம பேசவே கூடாதுங்க. பேசினா கோச்சிப்பாங்க இவங்க.
சரி, இதுக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
அதாவதுமா சட்டம் ஒழுங்கு அது எல்லா மக்கள் ஜனத்தொகை கூடியிருக்கு. 10 கோடி மக்கள் வாழ்கிற நாட்டில் காவல்துறை வந்து கண்காணிப்பு பண்ணுறதுக்கு காவல்துறை கம்மியான காவலர்கள் தான் இருக்காங்க.
சரி,
அதனால சட்டம் ஒழுங்கு சில இடங்கள்ல மீறப்படுது. தனி ஒரு மனிதனுக்கு அவனுக்கு வந்து சட்டத்தை நம்ம மீறக்கூடாதுங்கிற ஒரு ஒரு படிப்பினை வேணும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வேணும். நான் மட்டும் இருந்தால் பத்தாது, உங்களுக்கு வேணும், இவருக்கு வேணும், அவருக்கு வேணும், எல்லாத்துக்குமே வேணும்.
இது கரெக்ட் தான்.
சட்டத்தை வந்து மீறக்கூடாது, சட்டப்படி தான் எல்லாம் செய்யணும்னு நினைக்கணும். எல்லாமே சட்டத்தை மீறி செய்யணும் அப்படின்னா ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டணும்னு சொன்னா ஹெல்மெட்டை என்ன பண்ணுறான், கையில் வச்சுக்கிட்டு போகிறான். இல்லைன்னு சொன்னால் அந்த இதில் மாட்டிக்கிட்டு ஹேண்ட்பேரில் மாட்டிக்கிட்டு போகிறான்.
ரொம்ப
போலீஸ் பிடிச்சி ஃபைன் போட்டாக்க, சார் இப்போ தான் கலட்டினேன் இப்போ தான் கலட்டினேன்னு அவன்கிட்ட போய் கெஞ்சுறான். எது கெஞ்சணும்? ஹெல்மெட்டை போட்டு போக வேண்டியது தானே. அதே மாதிரி வழக்கறிஞர்னு ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது அப்படின்னு சொன்னால் ஏன் வழக்கறிஞர்லாம் சேர்ந்து இப்போ கேஸ் போட்டு கோர்ட்டுக்கு போகிறீங்க? ஏங்க சார் இங்கே பாருங்க, சட்டங்கிறது எல்லாத்துக்கும் பொது.
ஏன் ஓட்டுனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏங்க ஒரு வண்டியில் ஸ்டிக்கர் இருக்குங்க, இருங்க இருங்க, மடக்கு மடக்கு.
அப்போ நீ
என்னங்க வண்டியில் ஸ்டிக்கர் இருக்குது? யாருங்க அது? போலீஸ்னுங்குது. ஏ நீ போலீஸையா காட்டியா? வழக்கறிஞர் காட்டு, நீ வழக்கறிஞரா? உன் ஐடென்டி காட்டு காட்டு, இல்லை வண்டியை சீஸ் பண்ணு. அதை விட்டுட்டு பத்தாம் எவனும் போடாத. டாக்டரு இப்போ ஒரு சிக்னலில் 10 வண்டி நிற்குதுங்க, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, ஒரு டாக்டர் வண்டி நிற்குதுன்னு வச்சுக்க, டக்குன்னு ஒரு போய் சார் இந்த பையன் ஒருத்தர் மயக்காச்சி விட்டான் சார், கொஞ்சம் பாருங்கள் சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட அது பயன்படும்ல. எல்லாத்தையும் எடுத்துருன்னா என்ன அர்த்தம்? இது வச்சா குடுமி அடிச்சா மொட்டை, இதான் உங்க கவர்மெண்ட்டா? அப்போ குறைஞ்சபட்சம் நீ வண்டி இப்போ எந்த அட்வொகேட்டாக கூட இருக்கட்டுங்க, யாராக கூட இருக்கட்டும், வண்டியில் ஸ்டிக்கர் இருக்குது மடக்கி நிறுத்தா நான்லாம் காட்ட முடியாதியா, நீ யார் யா, நீ என்ன வந்து காட்டுற காட்ட சொல்கிற அப்படின்னு யாராவது கேட்போமா? சார் இதோ இரு சார் காட்டு அப்படின்னு காட்டுவோம்ல. ஏன் நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க?
இங்கே முக்கால்வாசி குற்றங்கள் வந்து முக்கால்வாசி குற்றங்கள் இந்த ஸ்டிக்கர்னால தான் நடக்குது.
நீங்கள் இங்கே பாருங்க, பல இடங்கள்ல போலீஸு அத்துமீற போது அந்த வழியாக போகிற வழக்கறிஞர்கள் நின்று கேட்குறானா இல்லையா?
முக்கால்வாசி குற்றங்கள்.
கண்டிப்பா.
எவ்வளோ பேர் கேட்குறான்?
இப்பதான் லைவ் போயிடுறாங்களே சார் எல்லாரும்.
அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை.
பிரச்சனைங்கிறதே வாழ்க்கைங்க. பிரச்சனை இல்லாத மனிதனே இல்லை.
அதுக்கு
அதுக்கு தேவை அரசு என்ன?
சொன்னார் பாருங்க ஒரு உதாரணம், ஹெல்மெட் மேலே வச்சுன்னு போறான்னு.
அப்புறம்
அப்போ சட்டம் இருக்கு, அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு ஆள் அங்கே நிற்கிறான்ல. இப்போ டிராஃபிக் சிக்னல் இருக்குங்க, ரெட்டுன்னா நிற்கணும்னு எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் நின்றுறானா? 4 பேர் என்ன பண்ணுவான், ஏ யாரும் இல்லை மாப்பிள்ள போடா தூக்குடான்னுவான். அங்கே அதே ஒரு போலீஸ் நிப்பாட்டுன்னு வச்சுக்க, ஏ போலீஸ் நிற்கிறாயா பில்லுகளை எழுதி அனுப்பிச்சிட போகிறான் அப்படின்னு நிற்பாங்கல்ல. அப்போது சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இங்கே ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். நீங்கள் போலீஸுக்கு ஆள் எடுத்து எவனும் வரமாட்டேன்ட்டானா சொல்லுங்க?
போலீஸுக்கு ஆள் எடுத்தா ஆள் வரும், சம்பளம் கொடுக்கணும்ல.
பின்ன எடுக்க வேண்டியதானே? அப்போ திவால் ஆகிட்டீங்க இல்லை, கவர்மெண்ட் திவால் ஆயிடுச்சா?
கஜானா தான் திவாலா இருக்கு, கஜானா காலியா இருக்கு.
3 வருஷம் நீங்கள் அதை வந்து டெவலப்பே பண்ணலை.
நம்ம வரிப்பணம் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது.
எந்த கவர்மெண்ட்டுக்கு போகுது?
இப்போ சொல்லுவார் பாருங்க, ஏங்க ஏங்க நீங்கள் வேறு இதை கேட்குறீங்க, உடனே 22 பைசா 29 பைசான்னு ஒரு கதையை விடுவார்.
நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோம் இல்ல சார், ஆக்சுவலா இல்ல, அது வந்து உண்மைதான் சார். நம்ம பே பண்றது வந்து மத்திய அரசுக்கு போது, அது நமக்கு 29 பைசாவை தான் நமக்கு திரும்பி வருது, இல்லைன்னு சொல்லல. என்னதான் இருந்தாலும் இப்போ ரீசெண்டா வந்து திமுக அரசு மேல வச்ச பெரிய குற்றச்சாட்டு வந்து இந்த மழை பெஞ்சப்போ தண்ணி நின்னதான் சார். 4000 கோடி செலவு பண்ணி மழைநீர் வடிகால் கால்வாய் பணிகள் தொடங்கி நடந்து முடிஞ்சிருச்சுன்னு மேயர் பிரியா வந்து அறிவிச்சாங்க. ஆனா இதே வந்து அமைச்சர் வந்து என்ன சொன்னார்னா, இல்ல ஏன்னா 50 இன்னும் 75% பேலன்ஸ் இருக்கு, இன்னும் 2500 கோடிக்கு அங்க பணிகள் நடைபெறணும் அப்படிங்கிறாரு. அப்ப அந்த 4000 கோடி எங்கன்னு மக்கள் கேட்பாங்கல்ல.
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. 4000 கோடிக்கு இப்ப வேலைகள் நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? இப்ப எங்க தெருக்கள்ல எல்லாம் இப்ப தோண்டி எல்லாம் கட்டடம் கட்டிட்டு இருக்காங்களா இல்லையா?
ஏங்க
சாக்கடை வேலை நடக்குதா இல்லையா? வேலை நடந்துகிட்டு தான்டா இருக்கு.
சரி
ஏங்க மழைக்கு முன்னாடி என்னங்க சொன்னாங்க?
அப்போ அந்த மழை வரும்போது 2100 கோடி தான் செலவு பண்ணியிருந்தாங்க. அது வந்து டெண்டர் கொடுத்துருந்தாங்க.
நீங்க ஏங்க அப்படின்னு நிறுத்துங்க. ஏங்க இவங்க அதை சொன்னாங்களாங்க?
மீதத்துக்கு டெண்டர் கொடுத்துருந்தோம்.
4000 கோடி செலவு பண்ணதானே சொன்னாங்க.
சார் இருங்க சார், டெண்டர் கொடுத்தாச்சுடா. டெண்டர் வந்து 4000 கோடிக்கும் டெண்டர் கொடுத்தாச்சு. ஒர்க்கு நடந்தது வந்து கம்மியாக, ஒர்க்கு ப்ராக்ரஸ் வந்து கம்மியாக தான் நடந்துச்சு. காரணம் என்னன்னா, இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தின் காரணமாக இந்த கிராஸ் பண்ணி வெட்ட முடியல. இப்போ இந்த இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த சங்கதாபவன் ஹோட்டலுக்கும் அடுத்த தெருவுக்கும் இதுக்கும் கனெக்ட் பண்ணணும். இது 4 இடத்துல கனெக்ட் ஆகுது. 4 இடமும் இந்த ரோடு ஆற்காடு ரோட்டில் இது இங்கே மட்டும் நான் சொல்கிறேன் தெரிஞ்சதுனால.
புரியுது புரியுது.
உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக எல்லா ஏரியாலையும் வரும்போது இதே பிரச்சனை. இதே மாதிரி நார்த் மெட்ராஸ், இதே மாதிரி பாரிஸ், இந்த இப்போ எல்லா இடங்கள்லையும் இந்த மெட்ரோ ஒர்க்கு நடக்குது. இதுக்கு இடையில என்ன பண்ணுறோம், நமக்கு வந்து இப்போ தண்ணி குழா இப்போ பதிக்கிறாங்க. ஏன்னா முன்னையெல்லாம் வந்து போட்டது சிமெண்ட் குழா போட்டதெல்லாம் சில இடங்கள்ல உடஞ்சி போச்சு. இப்போ வந்து ஒழுகரையில் இப்போ பைப்புகளை நைட்டோட நைட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவாக போட்டுக்கிட்டே வர்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு வேலைகள் நடக்கிற காரணத்தினால டிலே ஆகுது.
நடக்குது. ஓகே சார், நடக்குது. ஆனா மேயர் பிரியா வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொன்னதுதான் அங்க பிரச்சனை.
பாருங்க, அந்த அம்மா வந்து சின்ன பொண்ணு, ஏதோ அறியாம தெரியாம
நான் என்ன சொல்றேன் ஐயா, ஐயா சொல்லிட்டீங்கல்ல
சின்ன பொண்ணா இருக்கவங்க எப்படி சார் மேயர்
சொன்னது.
மேயர் ஆக்குனீங்க.
ஆக முடியும்?
மேயருக்கு அதாவது பாராட்டுங்க, இந்த வயசுல இந்த பொண்ணு மேயரா வந்துட்டாலேன்னு பாராட்டணும்.
ஒரு சின்ன பொண்ணுன்னு சொல்றாங்கல்ல, அந்த சின்ன பொண்ணை போய் வண்டியில தொங்க விட்டுன்னு போலாமா? கீழே கீழே ஊதுந்தா என்ன ஆயிருக்கு அந்த புள்ளைக்கு?
நாங்களா தொங்கிட்டு போங்கன்னோம், அதை தொங்கிச்சுன்னு ஏங்க இது ஏங்க எங்களை போய் இது அந்த காலத்துல இங்க பாருங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல
இப்போ எப்படி தொங்குச்சு அது? இப்போ நீங்க பாருங்க ஏங்க இவங்க தொங்குனாங்களா?
எஸ்டிஎஸ்ன்னு எஸ்டி சோமசுந்தரம்னு ஒரு சீனியர் மேன், வயசான ஒரு சீனியர் மேன், அந்த அம்மா வண்டியில இவர் தொங்கிட்டு போறாரு.
வயசானவர் தொங்கினாரு, சரி இருக்கட்டும். இப்போ அதுக்காக அந்த தொங்கலுக்கும் இந்த தொங்கலுக்கும் சரியா?
அது அது வந்து தப்பு, அது தப்பு. நான் என்ன சொல்றேன், யார் யாரோட தொங்கக்கூடாது. அது என்னம்மா எதுக்குமா தொங்குனேன்னு கேட்டாச்சு. கேட்டதுக்கு என்ன சொல்லுது, நாங்க வந்து அமைச்சர் வர்றதுக்கு முன்னாடி நாங்க அங்க போகணும், அதனால நான் சீக்கிரமா எங்க வண்டி பின்னாடி இருக்கு, அந்த வண்டியை எடுத்துட்டு வர முடியாது, அதனால இந்த வண்டியில இடம் இல்லாதனால நின்றுட்டு போனோம் அப்படின்னு சொல்லுச்சுல்ல.
இல்லை, ஒரு கார்ல தொங்கிக்கின்னு போனா தொங்கிக்கின்னு போறவங்க முன்ன போயிடுவாங்களா?
அதை சொன்னதை நீங்க கேட்டீங்களா இல்லையா?
ஏங்க ஒரு கார்ல தொங்கின்னு போனா தொங்கின்னு போறவங்க முன்னாடி போயிடுவானா? காருக்குள்ள உட்காந்து வரோம் பின்னாடி வருவானா?
ஏங்க அவங்க கார் பின்னாடி இருக்குங்க, மேயர் காரு.
ஏன் அந்த கார் உள்ள ஏறி உட்காந்தா என்ன?
அந்த இடம் இல்லைல்ல.
சரி, அவன் ஓட்டுறவனுக்கு அறிவு வேணாம். யோ இன்னும் ஒரு மேயர் தொங்க விட்றோன்னு இல்லை உட்காந்துறவனுக்கு அறிவு வேணாம்.
அது
ஒரு பொம்பளை புள்ள மேயர்,
அந்த அந்த அறிவு இருந்திருந்தா எதுக்குங்க நீங்க எல்லாம் இப்ப எங்களை கழுவி ஊத்த போறீங்க?
அப்போ அதை ஒத்துங்க. இந்த மழைநீர் பிரச்சனை இல்லைங்க.
அது அறிவு இல்லாதனால தானே.
4000 கோடி செலவு பண்ணிட்டோம், 95% எல்லாம் முடிச்சுட்டாங்களே. உண்மையிலேயே அந்த மழை பெஞ்சப்ப தண்ணி நிற்கலைன்னு வச்சுங்களேன், நாங்கள் 4000 கோடி செலவு பண்ணோம், அதால் தான் ஏன் தண்ணி நிற்கலைன்னு இருப்பாங்க. ஏய் எங்கேயா 4000 கோடி செலவு பண்ணுறீங்க, ஊருக்கு ஊருக்கு தண்ணி நிற்குதுன்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை 2191 கோடி தான் செலவு பண்ணோம், மிச்ச காசு அப்படியே இருக்குது. அதை அப்படி அடிக்க பார்த்தாங்க ஜனங்க, ஏறி அடித்த உடனே மிச்சம் இருக்குதுன்ட்டாங்க.
ஏங்க இதெல்லாம் அடிக்க முடியாதுங்க.
இல்ல சார், ஆக்சுவலா சென்னை வந்து ஒரு பாப்புலேஷன் அதிகமான உள்ள ஒரு ஊர் தான், தலைநகரம். ஸோ வந்து அதான் சார் 1 கோடி அப்படின்ற
1 கோடி 1 கோடி இருக்கும்.
சரி 1 கோடி அப்பு
மாதிரி மக்கள் தொகை வந்து அதிகமா இருக்கிற ஒரு தலைநகரம் தான் சார்.
1 கோடியே 25 லட்சம் சார்.
சரி, அதுக்காக
இந்த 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 3 மாவட்டம்
அதனால அதுதான் சொல்ல வரேன், பணிகள் வந்து நடைபெறும், தாமதமாகும், ஒரு இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷத்துக்குள்ள அதை சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றது ஒண்ணு. மேயர் வந்து உடனே இல்ல இல்ல உடனே சரியாயிடும், இந்த பாருங்க தண்ணியே நிக்காது
அவங்க சொன்னாங்கடா. நாம வந்து மழை வந்து நீங்க நினைக்கிற இங்க பாருங்க, 48% மழை பெஞ்சிருக்கு.
எங்க இப்போ அந்த மேயரே காணோம்?
இது வந்து தமிழ்நாட்டுல 60 வருஷத்துக்கு பின்னாடி பெஞ்ச மழை.
பின்னாடி. ஓகே, மிக்ஜாம் புயல்
அதே மாதிரி தூத்துக்குடியில பெஞ்ச மழை வந்து 96 சென்டிமீட்டர் மழை.
ஏங்க எனக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க.
100 ஆண்டு காலத்துல அந்த மழை இல்லை. ஸோ அதனால அந்த அளவுக்கு மழை பொழிவு இருந்துச்சு. அதையே மறந்துட்டு இவங்கெல்லாம் நன்றி கெட்டத்தனமா நாக்கு சொலட்டி சொலட்டி பேசுறாங்க.
சார், வரலாறு காணாத அளவுக்கு
நீங்கள் சென்னையில் முதல்ல ஒரு 2-3 மாவட்டங்களில் மழை பெஞ்சுதுங்க. அடுத்து தென் மாவட்டத்தில் மழை பெய்ய போகுதுன்னு சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
ஏன்னா இங்கே இருந்த பட்ட அறிவு இருக்குல்ல, இதில் அங்கே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வைக்கணும்ல. தூத்துக்குடின்னு நினைக்கிறேன், ஸ்ரீவைகுண்டம் கலெக்டர் பேசுகிறாரு. ஐயோ யோ ஊரெல்லாம் ஜனங்க இருக்கிறாங்களா இல்லையா, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாதியா, இன்னும் ஒரு மணி நேரத்தை அந்த ஜனங்க எல்லாத்தையும் வேனை வச்சு ஏற்றியா, எங்கேருந்து ஏற்றுவான் அவன் விஓவா? அவர் எங்கேருந்து ஏற்றுவார் விஓவா? அப்போது மழை வரப்போகுதுன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. தென் மாவட்டங்களில் வரலாறு தான் மழை வரப்போகுதுன்னு சொன்னாங்கல்ல. நீங்கள் என்ன ப்ரிகாஷன் எடுத்தீங்க?
என்ன எடுக்க முடியும்?
நீங்கள் இதே ஜெயலலிதா ஆட்சி இருக்குது, எடப்பாடியார் ஆட்சி இருக்கும்போது இங்கே புயல் வந்த போது அங்கே இருக்கிற மின்வாரிய ஊழியர்கள், அந்த கார்பரேஷன் ஊழியர்லாம் இங்கே கொண்டாந்து டம்ப் பண்ணார்ல. அதே மாதிரி இங்கே மழை பெஞ்சு விட்டோடனே இவங்க எல்லாரும் எதுவுமே அங்கே வச்சிருக்கணும்ல. அந்த கலெக்டர் பேசுறதை நம்ம பார்த்தோமா இல்லையா பதட்டத்தில்? அப்படி இவங்க ஆட்சி பண்ணிக்கின்னு இவங்க வந்து மழை அதிகமாகிடுச்சு, ஆள் அதிகமாக போச்சு.
இல்ல சார், ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரி அமைச்சர்கள்லாம் அங்க போனாங்க, தூத்துக்குடிக்கு அமைச்சர்கள் முகாமிட்டு இருந்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனா அது மக்கள் கிட்ட நேரடியா போய் சென்றுச்சா அப்படின்றதான் சார் அங்க கேள்வி.
தண்ணி இப்போ இங்க கூட நம்ம தென் சென்னை அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்களே, அந்த அம்மா ஓடி ஓடி வேலை பார்த்துச்சு.
எங்கே பார்த்துச்சு?
அது ரொம்ப தண்ணி இருக்க இடத்துல அந்த அம்மானால போக முடியாது.
தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை சொல்றீங்க.
தமிழச்சி தாங்க பண்ணி தண்ணி அதிகமாக இருக்க இடத்துல ஒரு பெண் வந்து என்ன பண்ண முடியும்?
ஓகே, ஓகே,
ஸோ நாக்கில் நரம்பு இல்லாமல் பேசுகிறானுங்க.
ஏங்க நாங்கள் என்ன ஒரு எம்பியாங்க வந்து ஒரு குச்சி எடுத்து சாக்கடையை தள்ளி விடணும்னு நான் சொல்கிறோம்.
சும்மா இருங்க, அப்படித்தான் சொல்கிறீங்க.
கார்பரேஷன் அதிகாரிகளை இயக்க வைக்கணும். நீங்கள் மழை வரப்போகுதுன்னா ஒரு வார்டுக்கு ஒரு மண்டபத்தை பிடிச்சி, எப்பா கொஞ்சம் மளிகை சாமான்லாம் இருந்தா வைங்க, சப்போஸ் தண்ணி நிச்சா சோறாக்கி போடுவோம், இல்லைன்னா எதுவுமே திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. 3 நாள் அவன் அனாதையாக இருந்தான்ல, மனசாட்சியே இல்லாமல் பேசுறீங்க. அதோட வெளிப்பாடு தான் ஏய் ஓட்டு கேட்டு வராத அப்படின்னு சொன்னது. இன்னமும் நாங்கள் வந்து நாங்கள் தவறு செஞ்சுட்டோங்க. 3 ஆண்டுகளில் கொஞ்சம் முன்ன பின்ன தவறு இருக்கலாம். வருகிற 2 ஆண்டுகளில் நாங்கள் வந்து ஒரு சிறப்பான ஆட்சியை, நீங்கள் பாராட்டத்தக்க ஆட்சியை, ஏழை எளியவருக்கான ஆட்சியை நாங்கள் கொடுப்போம்னு உங்களுக்கு சொல்ல வருதா?
சார் ஆக்சுவலா ஒரு ஆட்சின்னு எடுத்துக்கிட்டா அதுல நிறை குறைகள் வந்து நிறைய இருக்கும். ஸோ வந்து விமர்சனம் அப்படின்றது நம்ம ரெண்டு சைடுமே வைக்கலாம். அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி திமுக ஆட்சியில நிறைய சாதனைகள் அவங்க புரிஞ்சிருந்தாங்க. அதே அளவுக்கு குறைகளும் இருக்கு. அந்த குறைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி வர இந்த 2 ஆண்டுகள்ல என்ன சிறப்பான ஆட்சி அமைய போகுது அப்படிங்கிறது தான் சாரோட ஒரு கேள்வியா இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு விவாதத்துல நீங்க நிறைய ரெண்டு பேருமே நிறை குறைகளை சொன்னீங்க. இந்த 3 ஆண்டு ஆட்சி காலத்துல இவ்வளவு சாதனைகளும் இவ்வளவு குறைகளும் இருக்கும்போது அடுத்த 2 ஆண்டு காலங்கள்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
இங்கே பாருங்க, இந்த 3 ஆண்டு கால ஆட்சி சம்பந்தமாக திருநாவுக்கரசு என்பவர் ஒரு சர்வே வெளியிட்டிருக்காரு. இதில் 80% எல்லா திட்டங்களிலும் ஆவரேஜாக சரியில்லைன்னு தான் மக்கள் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. அதாவது சர்வே மாதிரி எடுத்திருக்காரு.
ஆமாம்.
ஓகே.
அப்போ
எந்த திருநாவுக்கரசு? எந்த திருநாவுக்கரசு?
ஐபிடிஎஸ்
ஐபிடிசி திருநாவுக்கரசு.
ஆ
அவர் போய் சர்வே எடுத்தார். எங்கே போய் எடுத்தார்? உக்காந்த இடத்துல உக்காந்துக்கிட்டு சும்மா பொய்யான சர்வே தான்.
சரி, கேஸை போடுங்க, இது பொய்யான சர்வேன்னு போடுங்க, இந்தாங்க இந்தாங்க,
என்னத்துக்கு நாங்கள் தேவையில்லாமல் சார் போங்க சார். நான் இப்படி எல்லாம் கேஸ் போட்டால் எவ்வளோ கேஸ் போடுறது?
அரசன் மீது அவதூறு பரப்புறாரு.
எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ரிசல்ட் சொன்னார். இதை கூப்பிட்டு இப்போ ப்ரெஸ் கிளப்பை வச்சு ஒரு மீட்டிங் போட்டு நாங்கள் வந்து கிராமம் கிராமமாக எல்லாம் சர்வே பண்ணிட்டோம், எல்லாம் மோடிஜி தான் ஜெயிப்பார் வைப்பாரு.
இப்ப இதே கண்டி இதை மாத்தி அப்படியே சிறப்பா இருந்தது, 20 சரியில்லை 80 சூப்பர் இருந்தா திருநாவுக்கரசு மாதிரி ஆளே கிடையாது.
நாசமாக போக சும்மா. ஆமாம். ஏங்க இங்கே பாருங்க, சும்மா இருங்க சார். என்னைக்கோ ஒரு நாள் லயோலா காலேஜில் இருந்தாருங்கிறதுக்காக இப்போ அவர் சொல்கிறதெல்லாம் நான் உடனே லயோலா காலேஜ், லயோலா காலேஜில் நீங்கள் கூட தான் படிச்சுருந்துருப்பீங்க.
ஏங்க மக்கள் வந்து சொல்றாங்க, அதுக்கு உங்க காதுல வரவே வரலையா?
என்ன மக்கள் எந்த மக்கள் சொன்னாங்க?
சரிங்க, ஒன்றும் இல்லைங்க. நம்ம இப்போ இந்த ஸ்டுடியோ நம்ம சரௌண்டிங் சுற்றி ஒரு 10 பேர் இருப்போம்ல, ஒரு சர்வே எடுப்போம். எத்தனை இந்த 10 பேர்ல 5 பேர் எதுக்கு ஆதரவு, இல்லை 6 பேர் எதுக்கு ஆதரவுன்னு பார்த்துருவோமா?
பார்க்கலாம். இங்கே எல்லாமே நாம் தமிழருக்கு தானே ஜால்ரா தட்டுற கூட்டம் இருக்கீங்க.
பாத்தியா, எல்லாருமே நாம் தமிழரா?
நாம் தமிழர் இருக்கீங்க, சீமானுக்கு இருக்கீங்க, அதுக்கப்புறம் இவருக்கு இருக்கீங்க, யாருக்கு மூர்த்தின்னு ஒருத்தர் பறையர் என்ன பறவையா
சரி, நல்லவன்னு சொல்றேன், உங்க பின்னாடி ஒருத்தன் கூட இல்லையா?
இல்லையே. இருந்தால் நான் எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கேன்?
அப்போ நீங்க நல்லவனா இல்லைன்னு அர்த்தம்.
அதுதான் நான் நல்லவனா இருக்கிறதுனால மற்றவன் நல்லவனா இல்லையே, அதான் விஷயம்
ம். ஓ, மெஜாரிட்டி அப்போ தப்பு.
சார். பிறப்பே இந்த நாட்டில் தப்பு சார்.
யாரு, நீங்களா?
நான் தான்
அதான் நீங்கன்னா உங்களை மாதிரி ஆளுங்க பிறந்ததே தப்பு.
தப்பு.
திமுக ஆட்சிக்காரர்களை சொல்றீங்களா சார்?
என்னை மட்டும் தான்டா சொல்கிறேன், நான்
என்ன மட்டும்தான்.
இல்லை, நீங்க திமுக முன்னோடி தானே?
மற்றவங்க சொல் அதான் நான் பிறந்ததே தப்பு, அவ்வளோதான்.
என்னங்க யாரோ ஒருத்தர் கருவின் குற்றம்னு முன்ன சொல்லி பிரச்சனை ஆச்சு தெரியுமா? அந்த மாதிரிலாம் பேசாதீங்க நீங்கள்.
என்னது?
கருவின் குற்றம்னு ஒருத்தர் சொல்லி மிகப்பெரிய சர்ச்சையாச்சு.
அது வேறங்க.
ஆ
எனக்கு அவங்க வந்து இன்னொருத்தர சொன்னாங்க.
ஆ
நான் அப்படி சொல்லல. நான் பிறந்தது குற்றம்னு என்ன செல்ஃபா நான் தான் சொல்லிக்கிறேன்.
அவர் வந்து தன்னை தானே விமர்சனம்.
சரி.
அதனால இது ஒண்ணும் குற்றம் இல்ல.
சார், ஆக்சுவலா இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப சுவாரஸ்யமா நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அதை முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆட்சின்னு எடுத்துக்கிட்டா நிறை குறைகள் கண்டிப்பா இருக்கும். ஸோ அடுத்த 2 ஆண்டு காலம் எப்படி அமைய போகுது, எந்தெந்த சாதனைகள் புரிய போறாங்க, அதுல என்னென்ன குறைகளை வந்து சார் சொல்ல போறாரு அப்படின்ற அடுத்தடுத்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.